மக்களே, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அழகான சிறப்பான வீடு. நம்ம இருக்கிறது கொளத்தூருக்கு ரொம்ப பக்கத்தில் விநாயகபுரத்தில் கார்னர் வீடுங்க. புத்தம் புதிய ரொம்ப அழகாக கச்சிதமாக கட்டப்பட்ட ஒரு ஸ்மார்ட் வீடுங்க. உள்ளுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ உள்ளுக்குள்ளே வந்தோம்னாக்கா அவ்வளோ அழகான பார்க்கிங் ஏரியாங்க. சின்ன கார் நிறுத்தலாம், ரெண்டு பைக்கு நிறுத்தலாம். ஸோ இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, மேலே போகக்கூடிய படிக்கட்டு. இந்த வீட்டில் இன்னொரு சிறப்பு என்னன்னாக்கா உங்களுக்கு போரில் தண்ணீர் நல்லா இருக்குது. இது வந்து 7000 litre sump, metro water connection இருக்குது. அது இல்லாமல் டிரைனேஜ் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க, கிரைனைட்ல பண்ணிருக்கிறாங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னாக்கா டீ கூட்லேயே பண்ணிருக்காங்க, ஹேண்ட்மேடு டீ கூட்டு. அதே மாதிரி டோரும் டீ கூட்டு தான். நல்லா விசாலமான ஹாலுங்க, சரிங்களா? ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வந்து OTS open to sky. இங்கே நீங்கள் வந்து டிவி வச்சுக்கலாம். மேலே ஒரு லாஃப்ட்டு, இங்கே வந்து கபோர்டு மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பூஜை ரூம் மாதிரி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வேறு உங்கள் திங்ஸ் வச்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வாஷ் பேசனுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது கிச்சன். கிச்சன் உங்களுக்கு அழகான விண்டோ இருக்குது, உங்களுக்கு வென்டிலேஷன் சூப்பராக இருக்குது. நல்லா உங்களுக்கு அக்வா கார்டுக்கு, வாட்டருக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. சுவிட்சஸ் இருக்குது, இங்கே பிரிட்ஜு வச்சுக்கலாம். இது வந்து இன்னொரு சிங்கிள் பெட்ரூம். இது சிங்கிள் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமுங்க. மேலே உங்களுக்கு லாஃப்ட், இது கபோர்டு, விண்டோ, சரிங்களா? விண்டோவும் வுட்லேயே கொடுத்துருக்குறாங்க. அழகான பக்காவான டீ கூட்டு தான். பாத்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக இருக்குது, பெருசாக இருக்குது, நல்லா உயரமாக இருக்குது. அங்கே திங்ஸ் வச்சுக்கலாம், ஹீட்டருக்கு கொடுத்துருக்குறாங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. கீழே ஒரு போர்ஷன், மேலே 2 BHK வீடு, அது ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம், அதுவும் நல்லா இருக்கும். அதையும் பார்க்கலாம் வாங்க. படிக்கட்டும் பாருங்க, அழகாக கிரானைட்ல கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து UPVC window படிக்கட்டில். வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த ஸ்டாண்டுங்க. ஏதாவது இங்கே உட்காந்துக்கலாம் அழகா. அது இல்லாமல் ஸ்டாண்டு அழகாக வந்து உங்களுக்கு கிரானைட்டில் கொடுத்துருக்குறாங்க. இது அது இல்லாமல் இது வந்து அழகான பால்கனி வியூங்க. இங்கே பாருங்க. ஸோ இந்த இது வந்து இந்த வீட்டுக்கு வந்து அழகாக டிசைன் பண்ணிருக்கிறாங்க. இது டைல்ஸ் தான், ஆனால் இருந்தாலும் ரொம்ப காஸ்ட்லியான டைல்ஸு. நீங்கள் உங்கள் வீடு கட்டினா கூட இது மாதிரி போட்டுக்குங்க. இங்கே பாருங்க, ஒரு அழகாக இருக்குது பாருங்க. ஒரு 3D model இருக்குது. கை வச்சோம்னாக்கா அந்த ஃபீல் தெரியுது, ஒவ்வொரு டிசைனும் ஃபீல் தெரியுது. இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, நல்லா ரசனையோடு போட்டுருக்குறாங்க. நைட்டில் பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும். மேலே பாருங்கள், ஸோ மேலே லைட்டு இருக்குது. இது இல்லாமல் உடன் விண்டோ, ஒரு பெரிய விண்டோ. இது வந்து ஹேண்ட்மேட் விண்டோ, அது ஒரு சிறப்பு. அதே மாதிரி மெயின் டோர் வந்து டீ கூட்டில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து மெயின் டோர் கொடுத்த ஃப்ரேம் வந்து ரொம்ப கனமாக கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க.
இது வந்து ஏன்னா அவங்க வந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. இது ஒரு உதாரணம். இங்கே பாருங்க, கைப்பிடி நல்லா பிராஸ் கைப்பிடி, அது இல்லாமல் டோரும் அதே மாதிரி தான். இங்கே பாருங்க, லாக்கு பேடு கீழே வந்து கொடுத்துருக்குறது, இந்த டிசைனிங்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இது வந்து வீடு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய விசாலமான ஹாலு. இந்த சைஸ் வீட்டுக்கு இது பெரிய விசாலமான ஹாலுங்க. பாருங்க கிச்சனு. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி மேலே ஒரு லாஃப்ட் இருக்குது, இங்கே கபோர்டு இருக்குது, க்ளோஸ் பண்ணிக்கலாம், இங்கே க்ளோஸ் பண்ணிக்கலாம், மாடல் கிச்சன்லாம் பண்ணிக்கலாம். இது விண்டோ பாருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி டிவி வச்சுக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு என்ன வேணாலும் திங்ஸ் வச்சுக்கலாம், இல்லை ஒரு பூஜை ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து ஒரு கபோர்டு, ஸோ லாஃப்ட் மாதிரி இருக்குது, திங்ஸ் வச்சுக்கலாம். நல்லா விசாலமாக இருக்குது பாருங்கள். மேலே லைட்டிங் பாருங்கள். அதாவது ஒர்க்கை வந்து சிம்பிளாக கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப அழகாக லுக்கு அழகாக வந்திருக்கு. எது எது எங்கெங்கே என்னென்ன மாதிரி தேவை இருக்கோ அதெல்லாம் அழகாக செலவு பண்ணி பண்ணிருக்கிறாங்க. இது ஒரு பெட்ரூமுங்க, அது மாஸ்டர் பெட்ரூம், அது ரொம்ப பெருசு. இதுவும் அட்டாச் பாத்ரூம். இதுலேயும் லாஃப்ட் இருக்குது, கபோர்டு இருக்குது, ஓப்பன் விண்டோ இருக்குது, வென்டிலேஷனுக்கு அது ஒரு நல்லா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூமு, இது ஒரு bathroom, western toilet bathroom. Second bedroom ரொம்ப பெருசு, லாஃப்ட்டு, கபோர்டு, இது பாருங்க அழகா இருக்கு. இது பாத்ரூமு. இங்கே பாருங்க மேலே வந்து உங்களுக்கு அழகான ஒரு லாஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. ஹீட்ரு வச்சுக்கலாம், மற்ற திங்ஸ்லாம் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நல்லா பெருசாக இருக்கு. பார்க்க போகும்போது தெரியும். இப்போ மேலே போகலாம் நம்ம, வாங்க. அதாவது மேலே மாடிக்கு போகலாம். இது வந்து கீழே ஒரு போர்ஷன், மேலே ஒரு போர்ஷன், டபுள் பிஹெச்கே மேலே, கீழே சிங்கிள் பிஹெச்கே. ரொம்ப அழகாக கட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, கிரானைட்ல செய்யப்பட்ட படிக்கட்டு. காசு ஒரு சாதாரண டைல்ஸில் கூட போட்டு முடிச்சிடலாம். இல்லை இவங்க பில்டர் தாங்க, பட் குவாலிட்டியாக கட்டுக்கிறாங்க. யூபிவிசி விண்டோ பாருங்க, குவாலிட்டி சொன்ன பாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காங்கிரீட்ல செய்யப்பட்ட ஹெட் ரூமு, அது ஒரு சிறப்பு. மேலே கூலிங் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, இந்த ஏரியா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சுற்றியும் வீடுகள், காங்கிரீட் வீடுகளாக இருக்குது. கூலிங் டைல்ஸ் மேலே வந்து நம்ம எழுப்பிக்கலாம், இன்னொரு ஃப்ளோர் கூட எழுப்பிக்கலாம், இன்னும் 2 ஃப்ளோர் எழுப்பலாம். ஹெட் ரூமு சரௌண்டிங் பாருங்க, சின்டெக்ஸ் டேங்கு வாட்டருக்கு. இது வந்து ஓடிஎஸ், ஓப்பன் டு ஸ்கை. இதை லேக் போட்டு பூட்டிக்கலாம், அது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த வீட்டினுடைய விலை விவரங்க. லேண்டு வந்து 740 square feet, 1600 square feet construction area, metro water connection இருக்குது, ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்குது. அப்புறம் பில்டிங் அப்ரூவ்டு, லேண்டு அப்ரூவ்டு, சரிங்களா? லோன் போகிறனாலும் லோன் போய்க்கலாம். உங்ககிட்ட நல்லா வந்து ஒரு ப்ரொஃபைல் இருந்ததுனாக்கா இந்த பில்டர் லோனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இது வந்து 1,10,00,000 சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோசியேஷன் இருக்குது. நீங்கள் கட்டினா உங்களுக்கு எப்படி கட்டிப்பீங்களோ அதே மாதிரி தான் நான் அப்படி கட்டினேன் அப்படிங்கிறாரு அந்த பில்டரு. பார்க்கும்போது குவாலிட்டிலாம் நல்லா இருக்குது, பெர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கங்க. டாக்குமெண்டேஷன்லாம் பக்காவாக இருக்கும். இந்த வீட்டில் தண்ணீர் நல்லா இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது பாருங்க, water canal road, Archi spring apartment, பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது பாருங்க. அதை தாண்டினா கொரட்டூர், அதுக்கப்புறம் அண்ணா நகர், பாடியெல்லாம் போயிடலாம். பார்த்தாக்கா மசூதி தெரியுதுங்க. ரொம்ப பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குது, அந்த பக்கமாக ஒரு கோயில் இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குதுங்க. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்க, வந்து பாருங்க. நம்ம வீடு real estate இருந்து நான் உங்களை Facebook page, Instagram page, WhatsApp channel எல்லாமே லிங்க் கொடுத்துருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, ஒன்றுக்கு ஒன்று அப்டேட் வரும். நீங்கள் தேடுற மாதிரி வீடு மனை நிச்சயமாக உங்களுக்கு அமைஞ்சு வரும். புதிய சப்ஸ்கிரைபர், பழைய சப்ஸ்கிரைபர் உங்கள் பேரை மென்ஷன் பண்ணுங்க. ஒரு சர்ப்ரைஸ் மிக விரைவில் காத்திருக்குது. எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். Thank you.